Good morning students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ மண்டே மார்னிங் கண்டிப்பாக எல்லோரும் பிரிஸ்காக தான் இருப்பீங்க. இன்னும் பிரிஸ்கா, இன்னும் ஹாப்பியாக மேம் உங்களை ஆக்க போகிறேன். கரெக்ட் கெஸ் பண்ணிட்டீங்க. மேம் உங்கள் எல்லா பேப்பர்ஸையும் கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. யார் யார் super marks, extraordinary marks, fabulous marks வாங்கியிருக்கீங்கன்னு நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கமான். டே ஆனந்த், நின்னடா, நீ பாஸ் ஆயிடுவியாடா இந்த வாட்டி? சும்மா இருங்கடா, நானே பயந்துட்டு எல்லா கடவுளையும் வேண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். செம்மடி உளுண்டா இந்த வாட்டி ஃபெயில் ஆனா. மேம் வேற டென்ஷன் கிளப்பிட்டாங்க. நான் எப்போ என் பேரை கூப்பிடுவாங்க, என்ன மார்க் வரும்னு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்டா. ப்ரே பண்ணிட்டு தொல்லை பண்ணாதீங்கடா. ஏய் என்னடி பிரவிதா யோசிச்சுட்டே இருக்க காலையிலேருந்து? ஏய் நான் 50 மார்க் வருமா 60 மார்க் வருமானு யோசிச்சுட்டே இருக்கேன்டி. I don't know. நான் நல்லா தான் ஓரளவுக்கு ஃபேராக தான் எழுதியிருக்கேன். பட் மேம் எப்படி அதை கரெக்ட் பண்ண போகிறாங்க, பண்ணியிருக்காங்க, எப்படி திட்ட போகிறாங்க, என்ன மார்க் வந்திருக்குன்னு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்கேன் நான். என்னடா த்ரிஷ், நீ நல்லா எழுதியிருக்கேன்னு சொன்ன, சூப்பர் மார்க் வாங்குவியா? கண்டிப்பாடா, செம்மையாக எழுதியிருக்கேன். 70 இல்லை 90டா. நான் 100 எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேம் ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக 90 வாங்குவேன்டா. இல்லைன்னா 70 வந்துடும்டா. இந்த வாட்டி நான் சேஃப்டா. த்ரிஷ், பிரவிதா, உங்கள் ரெண்டு பேருக்கு என்னாச்சு? ரெண்டு பேருமே 80 மேலே வாங்குவீங்களே. இந்த வாட்டி பிரவிதா ரொம்ப வேர்ஸ், 55 தான் வாங்கியிருக்க. ஏகப்பட்ட சில்லி சில்லி மிஸ்டேக்ஸ். நீ சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட்டே பண்ணி பார்க்கல, லாஸ்ட் மினிட் மட்டும் உட்காந்து படிச்சிருக்கன்ற. ஆனால் நீ ஒர்க் அவுட்டே எதுவும் பண்ணி பார்க்கல, நல்லா தெரியுது. அதனால தான் ஸ்டெப்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணியிருக்க. கரெக்ட் மேம், நான் இந்த வாட்டி லாஸ்ட் மினிட்ல தான் எல்லாமே ரிஹர்ஸ் பண்ணினேன். ஆனால் எதையுமே சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கல மேம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் எக்ஸாமில் நான் எல்லாமே ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணி படித்து கண்டிப்பாக நான் பழைய மாதிரி வந்து ஸ்ட்ரீம்க்கு வந்துடுவேன் மேம். கண்டிப்பாக நான் வந்து 85 கீழே வாங்க மாட்டேன் மேம். த்ரஷ், நீ என்ன தான் வந்து 75 வாங்கியிருக்கனாலும் பட் not enough. நீயும் அதே தான், நிறைய இதில் ஃபைனல் ஸ்டெப்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி மேம்க்கு நீ காட்டவே இல்லை.
நீ பண்ணியிருந்தீன்னா கண்டிப்பாக 80 85+ வாங்கியிருக்கலாம். அதனால மேம் ஒழுங்காக கரெக்ட் பண்ணலன்னு மேமை குறை சொல்லாமல் நீ உன்னை எப்படி கரெக்ட் பண்ணிக்க முடியுன்றதை பார்த்துட்டு எல்லாம் நமக்கு தெரியுன்றதை முதல்ல நினைக்காம ஒழுங்காக உன்னோட ஒர்க்கை நீ பண்ணினாலே, குழப்பிக்காமல் பண்ணினாலே உனக்கும் லைஃப் நல்லா இருக்கும், மேமுக்கும் லைஃப் நல்லா இருக்கும், உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் லைஃபும் நல்லா இருக்கும். Okay Thrish? Okay ma'am, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் மைண்டில் எடுத்துக்கிறேன் மேம். உட்காந்து ரெகுலராக படிக்க ட்ரை பண்ணுறேன் மேம். அப்பா கூட ட்ரை பண்ணுறேன்னு தான் சொல்கிற, படிச்சிடுவேன் கன்ஃபார்ம்டான்னு சொல்ல மாட்டேற. விளையாட்டு தான் உனக்கு முக்கியமாக இருக்குது. இதே தான் மேம் எங்கள் அம்மாவும் சொல்லி சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க. எப்போதாவது நான் வந்து டிவியேட் ஆகி விளையாட போயிடுறேன் மேம், அப்புறம் டயர்ட் ஆகிடுறேன் மேம், வந்து படிக்க முடியல. இருந்தாலும் மேம் இவ்வளோண்டு நேரம் படிச்சேன்னா இவ்வளோ மார்க் வாங்குறேன் மேம். யாருமே இதை என்னை பெருமையாகவே பேச மாட்டுறாங்க மேம். உன்னை பெருமையாக பேச மாட்டாங்க, எரும மாடு மேய்க்க தான் அனுப்புவாங்க. நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீன்னா ஒழுங்காக உட்காந்து உனக்கு கிடைச்ச கிஃப்டை யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் படிச்சே 75 வாங்குறோமே, நிறைய நேரம் நம்ம படித்தா நம்ம வந்து 90 95 வாங்குவோம், லைஃப் எங்கேயோ இருக்குன்றத பாசிட்டிவாக கிடைச்ச டேலண்ட்டை யூஸ் பண்ணி நல்லபடியாக க்ரோ ஆக பாரு. சரியா? Good, sit down. Pravitha, Thrish, so ரெண்டு பேரும் நான் சொன்னதை பாசிட்டிவாக எடுத்துட்டு கிளாஸில் செகண்ட் தேர்ட் பிளேஸ் பொசிஷனை நீங்கள் நெக்ஸ்ட் எக்ஸாமில் ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே? கண்டிப்பாக ma'am. Thrish will give a promise ma'am. Ma'am, me too ma'am. I promise I'll ensure that I'll get 85% minimum ma'am. Good Thrish, good Pravitha. உட்காருங்க. ஆனந்த் வாங்க. ரொம்ப கிளாஸே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட பேப்பர் தான். வாங்க சார், வாங்க. Coming ma'am. Sir நீங்கள் மட்டும்தான் சார் ரொம்ப ஜீனியஸ். சிலபஸில் எழுதுனது 50%னா out of the syllabus 200% எழுதியிருக்கீங்க. உங்களோட பேப்பரை கரெக்ட் பண்ணவே நான் encyclopedia, Wren and Martin, Google, ChatGPT, syllabus, CBSE எல்லாத்தோடதையும் எடுத்து உட்காந்து ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி இந்த ஜீனியஸ் பேப்பரை கரெக்ட் பண்ணினேன். Students, give one big applause to Anand. ஏன்னா ஒரு பிஹெச்டி படித்த என்னையவே சார் தண்ணி குடிக்க வச்சிட்டார். இவ்வளோ எழுதி அவர் எக்ஸ்ட்ராடினரி மார்க்ஸ் 55 வாங்கியிருக்காரு. என்ன உட்காந்து எழுதியிருக்கன்றத கேவலமாக திட்டிட்டு இருக்கேன், நீ பெருமையாக சிரிக்கிற. 55ன்றது உனக்கு கிரேட் மார்க்ஸ் ஆடா? மேம், All God saved me ma'am. நான் பாஸ் ஆனது பெரிய ஹாப்பினஸ் எனக்கு. என்னோட ஷூஸில் நின்னாதான் என்னோட ஹாப்பினஸ் என்னன்னு புரியும் மேம். நீயே நெக்ஸ்ட் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் உங்கள் அப்பா அம்மாவோட வருவல்ல, அப்போ நான் வந்து காட்ஸ் விஷ் என்னன்றதை மேம் சொல்கிறேன். Ma'am don't do that ma'am. ஏதோ கொஞ்சம் நான் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டேன் ma'am. I will ensure I work hard ma'am and get 70-75 next time ma'am. இதையே தான் போன வருஷமும் நீ சொன்ன, ஒரு சேஞ்சும் இல்லை. Let see how it goes. Go sit. Thank you ma'am. என்ன ஆனந்த், ஏதோ சொல்லணுமா? என்னையே பார்த்துட்டு நிற்கிறேன். மேம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ma'am, even if you mistake, நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ என்ன அந்த 70 வாங்கியிருப்பேன் மேம். ரூலர் எடுத்து அடித்தா it's an integrity issue. அதனால மேம் பேசாமல் இருக்கேன். ரூலர் உடையிற மாதிரி பண்ணிடாத. உன்னை பாஸ் பண்ணது யார் பண்ண புண்ணியமோ நான் பண்ணி விட்ருக்கேன். பேசாமல் சைலண்ட்டாக நான் மனசு மாறுறதுக்குள்ளே உன்னோட ரோலை உட்காந்து அமைதியாக இருந்துட்டீங்கன்னா உனக்கு நல்லது. Go man. Students, நம்ம என்டையர் கிளாஸும் இப்போ ஒரு தண்டரஸ் அப்ளாஸ் ஒருத்தருக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் நம்பர் 1 ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸ்லேயே. உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். அனிருத் வாங்க. Ma'am coming ma'am. Sir வாங்க வாங்க வாங்க. I didn't expect this Anirudh. Wow, you made it. How come you made this possible Anirudh? Nobody can even, I don't know, hereafter also anybody can come near this achievement. My God. டேய் என்னடா அனிருத் வந்து நம்பர் 1ன்றாங்க, நம்ம கிட்ட 20 மார்க் 10 மார்க்கே வராதுன்னு சொன்னா எப்படிடா பிட்டு கிட்ட அடிச்சிட்டானா இல்லை ஏதோ பார்த்து எழுதுனானா? ஏய் பாத்தியாடி, நம்ம அனிருத் நம்பர் 1ஆண்டி. My God, Megha தானே கிளாஸ் ஃபஸ்ட்டுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். லாவண்யாவும் இல்லையா? அப்போது இவங்கெல்லாம் 99 100 கீழே வாங்க மாட்டாங்களே. இவங்க பேப்பர்ஸ் இனிமேல் தானே கொடுக்க போகிறாங்க. My God, எப்படி இவன்ல அச்சீவ் பண்ணா? அனிருத், உன் பேப்பரை எல்லாருக்கும் காட்டலாமா? எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சாரு 1 out of 100 வாங்கியிருக்காரு. இப்படி ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அச்சீவ்மெண்ட்டை யாருமே எல்லா பேப்பர்லேயும் கோடு போட்டிருந்தா கூட மினிமம் பேப்பருக்கு ஒரு மார்க்குனா கூட இவர் 10 பேப்பர் எழுதியிருக்காரு, 10 மார்க் வந்திருக்கும். What a record Anirudh. இதை கொடுத்து வீட்டில் ஃப்ரேம் பாட்டி வைக்க சொன்னால் உனக்கு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் கூட பார்த்து உங்கள் ஃபேமிலிலையும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கூல்லேயும் ஒரு காப்பி உட்காந்து பெருசாக உட்காந்து அதை உட்காந்து ஃப்ரேம் போட்டு நான் ஹாலில் என்ட்ரன்ஸில் பிரின்சிபல் ரூம் முன்னாடி மாட்ட சொல்கிறேன். மேம், இது பக்கத்தில் கண்டிப்பாக ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணி 100ன்னு நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன் மேம். அட்லீஸ்ட் கொஞ்ச நாளில் ஒரு 5-10 இயர்ஸ்க்குள்ளே ப்ரூவ் பண்ணிட்டு அனிருத், இல்லைன்னா ஸ்கூல் அகாடமிக் இயரே முடிஞ்சிடும். Okay, keep it up. Megha, come. You have got 95. Children, give Megha a thunderous applause. Megha, just 1 marks மட்டும்தான் நீ தப்பு பண்ணியிருக்க. ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணினா 100 வாங்கிடலாம். Yes ma'am, I know I missed few one marks in the exam itself, ma'am. I didn't plan the timing, ma'am. கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டேன். ஒன் மார்க்ஸ் லாஸ்ட்ல எழுதிடலான்னு சொல்லிட்டு I just kept it postponed. I didn't manage the time, ma'am. Surely I'll ensure, ma'am, from next time I will get the remaining marks, ma'am. ஏய், அவ பீட்டர்ஸ் பாத்தியாடி, இவ வாயில இங்கிலீஷ் தவிர எதுவுமே வராத மாதிரி தான் பேசுவா. வெளியில வந்தா லோக்கல் தமிழ்ல பேசுவா, உள்ள மட்டும் அடிச்சு விடுவா மேம் முன்னாடி. Who's talking there? What gossip here while giving the answer scripts and thing? Concentrate and listen. Ma'am giving feedback to Megha is for everybody. Okay, just don't create unwanted noise and irritate. Students, now comes the big one. நம்ம கிளாஸ்லேயே 100 out of 100 ரிப்பீட்டடாக லாஸ்ட் அகாடமிக் இயர்லேயும் சரி, இந்த இயரும் சரி, ஆல்மோஸ்ட் ஆல் the five சப்ஜெக்ட்ஸில் almost வாங்குறது கன்சிஸ்டண்ட்டாக லாவண்யா தான். இந்த வாட்டி she is class first. Clap everyone. Lavanya, come and collect your answer sheets. You are done. Ma'am தேடி தேடி பார்த்தா ஒரு மார்க் கூட குறைக்க முடியலம்மா. அவ்வளோ ஒரு fabulous and fantastic presentation, handwriting, clarity, your own வேர்ட்ஸில் சிலது எழுதியிருக்கீங்க. அதுக்கு கூட மேம் ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருக்கேன்னா the concept, உன்னோட understanding is clear in tally with the curriculum. இப்படி தான் இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். யாருமே புக் வாமாக இருங்கன்னு சொல்கிறது இல்லை. புக்கில் இருக்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த என்ன அந்த ஃபார்முலாஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்ஸோ அதை நீங்கள் ஹைலைட் பண்ணி கொடுத்தாலுமே யூல் கெட் மார்க்ஸ். அதுக்கு லாவண்யாவோட papers is a pure example. Thank you ma'am. ரொம்ப நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த எக்ஸாம்க்கு. எப்பயுமே பண்ணுவேன், இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாகவே பண்ணேன் ma'am. Right from the day one of the school opening daily உட்காந்து I just ensured அன்னன்னைக்கு நடத்துறத அன்னன்னைக்கு படிச்சிட்டேன் மேம். ஸோ எனக்கு எக்ஸாம்க்கு முன்னாடி பெரிய ஸ்ட்ரெயினோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை. நான் ஜஸ்ட் ரிஹர்ஸ் மட்டும்தான் பண்ணினேன் for 3 hours. So it was so easy for me to revise and Just whatever I have learnt all these, அதை ரீகேப் மட்டும் பண்ணிவிட்டு அன்றைக்கி உட்காந்து ஜஸ்ட் புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி மட்டும் நான் படித்தேன் மேம். கடைசி நிமிஷம் படித்தாலே வந்து தான் டென்ஷன் ஆகுது மேம். இதை நான் ருட்டீன் ரிதமாக நீங்கள் சொன்னதை லாஸ்ட் இயர்லேருந்து I started following ma'am. So this is the reason I was able to 100 ma'am. Very good, Lavanya. See, this is what ma'am telling to everyone. Don't study in the last day. நீங்கள் எவ்வளோ படித்தாலும் அந்த பிரெயின் எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ அவ்வளோதான் எடுத்துக்கும். அப்படி படித்து 60, 65, 70 வாங்குறது அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி பாடிக்கும் ஸ்ட்ரெயின் ஆகி மைண்டுக்கும் ஸ்ட்ரெயின் ஆகி லாஸ்ட் மினிட்ல உட்காந்து அந்த 5 மினிட்ஸ் இருந்தால் நான் இன்னி வாங்கியிருப்பேன்னு சொல்லி நீங்களும் டென்ஷன் ஆகி அப்செட் ஆகி ஹர்ட் ஆகி வேண்டாம். நீங்கள் டெய்லி எடுக்கிற கிளாஸை அன்னன்னைக்கு போய் படிச்சீங்கன்னா உங்கள் லைஃப்பும் சூப்பராக இருக்கும். நீங்களும் எல்லாருமே லாவண்யா கூட காம்பீட் பண்ணி நிறைய பேர் number 1, number 2, number 3 rank வாங்கலாம். Will you all do it, students? Can I have a big, loud confirmation from everyone? Yes, ma'am. Yes, ma'am. Yes, ma'am. Yes, ma'am. கண்டிப்பா ma'am. We will do it, ma'am. Okay, ma'am. We will ensure, ma'am. Very good, students. Such an energy from everyone. That is what is important, the determination and discipline. Okay, students. Good luck to all of you in the upcoming quarterly and half-yearly exams. All the best.